அனைவருக்கும் வணக்கம். சற்று மொழியான தகவல் என்ன பார்த்தீங்கன்னா, ஐந்து மாவட்டங்களுக்கு நாளை கனமழை மற்றும் ஆரஞ்சு அலர்ட் மற்றும் எந்தெந்த மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் விடப்பட்டிருக்காங்க மட்டும் தான் கூடுதலாக பார்க்க போறோம். நம்மளோட சேனலுக்கு இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்றது உங்களுக்கு வந்து முழுமை சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில, அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேற்று காலை வரையிலான 24 மணி நேரத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் 7 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ள சொல்லியிருக்காங்க. இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம், பாம்பன் மற்றும் நீலகிரி மாவட்டம் அதாவது அழகரை எஸ்டேட் பகுதிகளில் தலா 5 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. தென்னிலங்கை மற்றும் அதை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறதும், தமிழகத்தின் சில இடங்களில் புதுச்சேரி, அதாவது இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், நவம்பர் 20ஆம் தேதி வரை தமிழகத்தின் சில இடங்களில் மிதமான மழை தொடர வாய்ப்புள்ளதாகவும் ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை அந்த மாவட்டங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் நாளை மறுநாள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் ஒரு எச்சரிக்கை விட்டிருக்காங்க. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும் ஒரு கூடுதல் தகவலும் சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சில இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இது போன்ற வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.